நேற்று தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். கோவையில் ஒரு மிகப்பெரிய மக்கள் கடலுக்கு முன்னால் அவர் உரையாற்றினார். ராகுல் காந்தி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் ஒன்று சேர்ந்து ஆற்றிய அந்த உரையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான கருத்து தேசிய அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பு மகாராஷ்டிராவினுடைய தாக்கரே அவர்கள் இதே குற்றச்சாட்டை ஒன்றிய அரசு மீது வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்று அந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு பாஜக செய்து வருகிற துரோகங்களிலேயே ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நேற்று அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார். அது குறித்து தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். D WAR தோழர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்று கோவையில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய செமிகண்டக்டர் தொழில் நிறுவனங்களை குஜராத்திற்கு எடுத்து சென்று விட்டார்கள், மிரட்டி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்குற அளவிற்கான குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டு. நிறைய பேர் அதை எப்படி ஒரு அரசு நினைத்தால், ஒன்றிய அரசு நினைத்தால் ஒரு தொழில் நிறுவனத்தை இங்கிருந்து வேறு மாநிலத்திற்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிற கேள்விகளை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. சில விளக்கங்களை அது தொடர்பில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று, ஒரு தொழில் நிறுவனம் ஒரு மாநிலத்தில் வந்து தொழில் தொடங்கணும், அவங்களுடைய இண்டஸ்ட்ரி செட்டப் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நிறைய காரணிகளை அவங்க பார்ப்பாங்க. முதல்ல அங்கே நிலம் இருக்கிறதா, லேண்ட் இருக்கிறதான்னு பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனையே கிடையாது. ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கிறது. அது தொழில் செய்வதற்கு ஏற்ற வகையில் கொடுப்பதற்கு நாம் தயாராகவும் இருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் அரசியல் சமூக சூழல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. சட்ட ஒழுங்கு நிலவரம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. தமிழ்நாடு இந்தியாவிலேயே அமைதியான மாநிலங்களில் முதன்மையான மாநிலம். இங்கே சாதி மதம் மாதிரியான எந்த பெரிய கலவரங்களோ அல்லது சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கு அப்படிங்கிற அளவிற்கான ஒரு பெரிய நெருக்கடியோ இல்லை அப்படிங்கிறத மாநிலங்களினுடைய நிர்வாகம் தொடர்பாக ஆய்வு செய்யக்கூடிய பப்ளிக் அஃபேர்ஸ் இண்டெக்ஸினுடைய புள்ளி விவரமே சொல்லுகிறது. இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்க போகிறது கிடையாது. அடுத்தது மேன் பவர். ரெண்டு வகையான மேன் பவர் தேவைப்படும் ஒரு நிறுவனத்துக்கு. ஒன்று ஸ்கில்டு மேன் பவர், இன்னொன்று அன்ஸ்கில்டு, ஸ்கில் இல்லாத சாதாரண மேன் பவர். இந்த ஸ்கில்டு மேன் பவர் தான் செமிகண்டக்டர் மாதிரியான நிறுவனங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகளினுடைய எண்ணிக்கை, இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த 100 கல்லூரிகளில் அதிகமான கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறது, இந்தியாவிலேயே பொறியியல் கல்லூரிகள் அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. இந்த மாதிரியான காரணங்கள் காரணமாக தமிழ்நாடு ஒரு ஸ்கில்டு கேபிட்டல், மேன் பவர்னுடைய ஸ்கில்டு கேபிட்டலாக தமிழ்நாடு இருக்கிறது. அதே போல் எக்ஸ்போர்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் என்னவா இருக்குது, இங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை வேறு வேறு நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விமான நிலையங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய போர்ட்டு துறைமுகங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே இருக்கிறது. அதுக்கான கனெக்டிவிட்டி நிறையவே இருக்குது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அதை ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறது. இந்தியாவிலேயே எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், கிட்டத்தட்ட ஒரு பிஸ்னஸுக்கான ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்குது, எக்ஸ்போர்ட்டுக்கான ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்குது, பாலிசி அங்கே அந்த மாநிலத்தில் எப்படி இருக்குது, அதே போல் எக்ஸ்போர்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்குது, இதெல்லாம் ஆய்வு பண்ணி ரேங்க் போடக்கூடிய அந்த அறிக்கையில் வந்து இந்தியாவிலேயே கர்நாடகாவை விட, குஜராத்தை விட, மகாராஷ்டிராவை விட தமிழ்நாடு தான் எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸில் நம்பர் 1 இருக்குது அப்படிங்கிற ஆய்வறிக்கை நிதி ஆயோக் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறது. அடுத்தது இங்கே வேறு தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ஒரு இணை தொழிற்சாலைகள் உருவாக்குறதோ அல்லது அதே போல் வேறு வேறு தொழில் இங்கே ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க ஐடி பூம் வருவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஐடி புரட்சியை நாம் உருவாக்கி காட்டணும். அதே போல் எலக்ட்ரானிக்ஸ்னுடைய கேபிட்டல் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு நம்மள்கிட்ட தொழில் நிறுவனங்கள் அதிகம். இன்றைக்கி வந்து இவி மேனுஃபேக்சரிங்கில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் மிகப்பெரிய பங்கை ஆற்றிக்கொண்டிருக்கிறது, முதன்மையான மாநிலமாக இருக்கிறது. அப்போ இது எல்லா வகையிலையுமே தமிழ்நாடு is a best choice ஒரு தொழில் நிறுவனம் தொடங்குறதுக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டை தாண்டி ஒரு நிறுவனம் வேறு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா 3 காரணங்கள் இருக்க முடியும். ஒன்று, ஸ்டேட்டோடைய இன்சென்டிவ், ரெண்டாவது யூனியன் கவர்மெண்ட்டோட இன்சென்டிவ், மூணாவது டேக்ஸ் எக்ஸம்ஷன். இந்த 3 வகையில் அவங்க வேறு எங்கேயாவது போகலாம். ஸ்டேட் இதை பொறுத்த வரைக்கும், இன்சென்டிவை பொறுத்த வரைக்கும், மானியங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு செமிகண்டக்டர் மாதிரியான தொழிற்சாலைகளுக்கு நிறைய மானியங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. ஏன் அப்படின்னா மற்ற தொழில் வாய்ப்புகளைப் போல இது சின்ன முதலீட்டில் தொடங்கக்கூடிய தொழில் கிடையாது. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி தொடங்கணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய முதலீடு தேவைப்படும். அந்த மிகப்பெரிய முதலீட்டை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு நிறைய பாலிசியில் வந்து அறிவிச்சிருக்காங்க. உதாரணமாக வந்து இங்கே ட்ரைனிங்க்கான ஃபெசிலிட்டி, ஒரு மேன் பவரை நீங்கள் ட்ரெயின் பண்ணணுன்னா அதுக்கு மானியம் கொடுக்கறது. அதே போல் இங்கே தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கான சம்பளத்தில் மானியம் கொடுக்கறது, ஸ்டாம்ப் டியூட்டியில் மானியம் கொடுக்கறது, எலக்ட்ரிசிட்டியில் மானியம் கொடுக்கறது, நிலத்துக்கு மானியம் கொடுக்கறது, வாட்டர் ஃபெசிலிட்டியில் மானியம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட மானியங்களை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது. அதே போல் அவங்களுடைய முதலீட்டிலையும் கிட்டத்தட்ட 50% வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறது. அப்போ அந்த வகையிலையும் தமிழ்நாடு தான் ஒரு நிறுவனம் டிக்கடிக்கும். அடுத்தது இருக்கக்கூடியது ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு. இந்த செமிகண்டக்டரை பொறுத்த வரைக்கும் 21/9/2022 ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவை ஒரு ஒப்புதலை கொடுக்குறாங்க. அதாவது மாடிஃபைடு ப்ரோக்ராம் ஃபார் செமிகண்டக்டர் அப்படின்னுட்டு 76,000 கோடிக்கு இங்கே வந்து செமிகண்டக்டர் தொழிற்சாலைகளை இந்தியாவில் உருவாக்குவது, அதற்கான மானியங்களை கொடுப்பது அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு தொழில் நிறுவனம் ஒரு 1000 கோடி முதலீடு பண்ணுதுன்னா அதில் 500 கோடி 50% வரைக்கும் ஒன்றிய அரசு மானியமாக கொடுக்கும், நிதியுதவியாக கொடுக்கும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அப்போ ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் தொடங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய மானியம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஒன்றிய அரசு இருக்கிறது. ஒரு ஈஸியாக அவங்களால தொடங்கிட முடியும். ஒரு 500 கோடி போடுறாங்கன்னா 250 கோடியை ஒன்றிய அரசு கொடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அதில் மிகப்பெரிய அளவில் மானியம் இருக்கிறது. அப்போ ஒன்றிய அரசினுடைய இசைவு அல்லது ஒன்றிய அரசு மனசு நோகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த நிறுவனங்கள் பார்க்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டில் தொடங்கினா உனக்கு மானியம் கிடையாது, குஜராத்தில் தொடங்கினா மானியம் உண்டு அப்படிங்கிறத ஆஃப் the டேபிளில் நீங்கள் தனியாக பேசும் பொழுது எந்த நிறுவனத்தை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு இருக்குல்ல, நிறைய நிறுவனங்கள் அப்ளை பண்ணுவாங்க, அதில் எந்த நிறுவனத்தை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ தமிழ்நாடு தவிர வேறு மாநிலங்களில், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில், குஜராத்லேயோ இல்லை உத்தரப்பிரதேசத்துலையோ வேறு எங்கேயாவது நீங்கள் தொழில் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த மானியம் கொடுப்போம், இல்லைன்னா மானியம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை அன்அஃபிஷியலாக சட்டவிரோதமாக அவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே குற்றச்சாட்டு. அடுத்தது டாக்ஸ் எக்ஸெப்ஷன், கஸ்டம்ஸ் வரக்கூடிய இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான கஸ்டம்ஸ் சுங்க வரியிலிருந்து விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை 12/9/2022 பேசிக் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது இந்த செமிகண்டக்டர் தொடர்பானதை, இதுவும் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ மற்ற தொழிற்சாலைகளை விட ஒரு செமிகண்டக்டர் தொழிற்சாலை தொடங்கணும் அப்படின்னா அதற்கு பெருமளவு வரி விலக்கும் நிதி உதவியும் ஒன்றிய அரசு கொடுக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கினா கொடுக்க மாட்டேன், குஜராத்லேயோ அல்லது பாஜக ஆளக்கூடிய வேறு ஏதேனும் மாநிலத்தில் தொடங்கினா தான் கொடுப்பேன் அப்படிங்கிற ப்ரெஷரை தொழில் நிறுவனங்களுக்கு அவங்க போடுவதால் தான் தமிழ்நாட்டிலிருந்து இவ்வளவு வசதிகள், வாய்ப்புகள், சூழல்கள் இருந்தும் தமிழ்நாட்டை விட்டுட்டு வேறொரு மாநிலத்திற்கு அவங்க போகிறாங்க. இது தமிழ்நாட்டிற்கு அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதாவது எந்த அளவிற்கு தமிழர்கள் மீது அவர்கள் வெறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு உத்தரப்பிரதேசத்தில் லூலு மால் வந்துச்சுன்னா அதுக்கு எதிராக வாயே திறக்கிறது இல்லை, அந்த லூலு மாலை அலோவ் பண்ணிடுறது. ஆனால் கோயம்புத்தூருக்கு ஒரு லூலு மால் வருதுன்னா அந்த லூலு மாலை எதிர்த்தே தீருவேன் அப்படின்னு இருக்கிறது. சாதாரண லூலு மாலில் ஆரம்பித்து 6500 கோடி 7000 கோடி மதிப்பிலான தொழிற்சாலைகள் இங்கே வருவது வரைக்கும் எல்லாவற்றையும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கே ஒன்றிய அரசு தள்ளுகிறது. மாநில அரசு முயற்சியில் ஏதாவது செய்தாலும் அதை முடக்குவதற்கு எல்லா வகையிலும் போராட்டங்களையும், இங்கே லோக்கலில் போராட்டங்களையும், மேலே பாலிசி அளவில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதை ஒன்றிய அரசும் பாஜகவும் தன்னுடைய பணியாகவே கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கு தொடர்ந்து இது போன்ற துரோகங்களை அவர்கள் இழைத்து வருகிறார்கள். இதற்கு தக்க பாடத்தை நாம் புகட்ட வேண்டிய காலம் இது. நன்றி. D WAR மாதிரியான வலைக்காட்சிகளை ஆதரவு தெரிவித்து இது போன்ற கருத்துக்களை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.